வணக்கம், Madurai to Africa channel, navanee Krishna Kalidas. போன பதிவில் madurai எப்படி உருவாச்சுன்னு பார்த்தோம். அதுக்கு யார் காரணக்கர்த்தான்னு பார்த்தோம். அதுக்கு பதில் கடைசியை சொல்கிறேன். போன பதிவு பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படி பார்த்த அந்த ராஜாவும் அந்த வணிகனும் சேர்ந்து madurai யை சீர் செய்ய பார்க்குறாங்க. அப்போ அந்த madurai ஃபுல்லாக உங்களுக்கு கடம்பவன காடுகளாக இருக்குது. அந்த கடம்பவன காடை சீர் பண்ணி நகரை உருவாக்குறாங்க. ஸோ அந்த நகரை உருவாக்குறதுக்கு ராஜா ரொம்ப பாடுபடுறாரு. கடைசியில் அவர் வந்து அந்த நகருக்கு ஒரு பேர் வைக்கணும்ல, அது என்னடா செய்யும் போது சோமசுந்தர கடவுள்கிட்டே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோமசுந்தர கடவுள்கிட்டே விடுறாரு. அவர் கனவுல தோன்ற காட்சி நிலாப்பிறையிலிருந்து மதுன்னு சொல்லக்கூடிய தேன் மழை போல விழுகுது அவர் படுத்திருக்கும் போது அந்த காட்டுல. ஸோ அதனால அந்த இடத்துக்கு பேர் மது உரை. மது உரை, அதுதான் madurai ன்னு ஆச்சு. மது உறைந்த ஸ்தலமானால madurai ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி madurai உருவாயிருச்சு. ஸோ madurai உருவானவுடனே அவரோட காலம் முடிஞ்ச உடனே அவரோட பையன் வராரு. அவர் தான் பர்வத, அந்த ராஜாவோட பேரு தான் மலையத்துவராஜன். ஸோ மலையத்துவராஜனுக்கும் kanjanamala என்ற ராணிக்கும் யாகத்தியிலிருந்து 3 வயது குழந்தையா கிடைக்கப்பட்டவள் தான் Madurai Meenakshi. ஏன் 3 வயசு குழந்தை எப்படியா கிடைச்சா? அதை சொல்லவே இல்லை. கண்டிப்பா அதை சொல்லணும். அதாவது மலையத்துவராஜன் வந்து குழந்தை வேணும்னு தவம் இருக்கிறான். அந்த குழந்தை வேணும் தவம் இருக்கும்போது அவனுக்கு அஸ்வமேத யாகம் பண்றான். யார் சொல்லி? அகஸ்தியர் சொல்லி. அஸ்வமேத யாகம் பண்ணும்போது 99 அஸ்வமேத யாகம் பண்ணிடுறான். அப்ப இந்திரன் பயந்துடுறான். அடுத்த ஒரு யாகம் பண்ண அவன் இந்திரனாவே ஆயிடுவான். அப்ப டக்குன்னு கீழே வந்து, ஐயா சாமி நிறுத்து உன் யாகத்தை, அடுத்த யாகம் பண்றது புத்திர காமஸ்டி யாகம் பண்ணு அப்படின்றான். அது பண்ணினா உடனே குழந்தை பிறந்துரும். ஏன் அகஸ்தியர் அப்படி குழப்பி விட்டார் தெரியுமா? ஒருத்தன் 90 அஸ்வமேத யாகத்துக்கு மேல பண்ணிட்டா அவனுக்கு அம்பாள் குழந்தையா கிடைப்பா அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ அதுக்காண்டி தான் ஓகே அக்செப்ட். அதனால அம்பாள் குழந்தைய கிடைச்சிட்டான். ஸோ அந்த மாதிரி அம்பாள் கிடைச்சிட்டா. இந்த அவன் தான் மலையத்துவராஜன் தான் இதை பண்ணான். அப்புறம் ஏன் காஞ்சனமாலாக்கு? kanjanamala இந்த கடம்பவனத்துல போன பிறவியில அவ வந்து விரதம் இருக்கிறா. இங்க கடுமையான தவம் இருக்கா. அந்த கடுமையான தவத்துல மகிழ்ந்த அம்பாள் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அப்ப வரத்தை தப்பா கேட்டுறா. குழந்தையா நீ எனக்கு பிறக்கணும்னு கேட்காம குழந்தையா நீ கிடைக்கணும்னு கேட்டுறா. ஸோ அவ கிடைக்கணும்னு கேட்டனால 3 வயது குழந்தையா கிடைக்கிறா. அப்ப 3 வயது குழந்தையா கிடைக்கும் போது அம்பாளுக்கு 3 தனங்கள் உடைய குழந்தையா அம்பாள் பிறக்கிறா. நம்ம ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்விக்கு பதில் வரகுண pandiyan தனஞ்சயன். தனஞ்சயன் ரைட் பார்க்குறாரு, வரகுண pandiyan ஊரை நிர்மாணிக்கிறார். நன்றி. தொடரும் மறுபடியும்.